என்னங்க, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வளரணும்னு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களா? இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கை வளரவே முடியலையா? உங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வருகிற செப்டம்பர் 22லேருந்து 28 வரைக்கும் 7 நாட்கள் 5 லெவல்ஸ். கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறது எப்படி, சத்தமாக மாறுறது எப்படி, தீர்க்க தரிசன சத்தமாக மாறுறது எப்படி, கர்த்தருடைய சத்தத்தை ஊழியத்தில் பயன்படுத்துறது எப்படி. ஸோ இது மாதிரி கிட்டத்தட்ட 5 லெவல்ஸ் நாங்கள் இந்த ஜூம் ஆப்பில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மீட்டிங்க்கு, இந்த ஒரு வாய்ஸ் பேட்சுக்கு வருஷம் ஒரு முறை மட்டும்தான் நடக்கும். இது வரைக்கும் 4 வருஷம் நடத்திருக்கிறோம். இது 5th batch. இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பினீங்கனால் உடனே இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 500. உங்களால் இப்போ கட்ட முடிந்தால் கட்டலாம், அல்லது அடுத்த மாதம் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஒரு குறிப்பிட்ட சீட்ஸ் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு கம், யார் சீக்கிரமாக பதிவு செய்கிறீங்களோ உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். ஸோ சீக்கிரமாக பதிவு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வளர விரும்புகிறவராக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். என்ன டைமிங்கில் நடக்க போகுது அப்படின்னா, மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் காலையில் 5 to 7, Saturday and Sunday மாத்திரம் சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும். ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன பிரதர் மார்னிங் வைக்கிறீங்க, ஈவினிங் வச்சா எங்களுக்கு வர ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை காட்ட விரும்புகிறேன். ஏசாயா 50வது அதிகாரம் 4வது வசனம், இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனித்து வைக்கிறார். ஸோ அதனால் மார்னிங் டைம் தான் ரொம்ப நல்ல டைம், நீங்கள் கற்றுக்கொள்கிற ஒரு time. It's a learning time. So தயவு செய்து நேரத்தை இந்த ஒரு வாரம் மாத்திரம், அதாவது மார்னிங்கில் 5 நாள் தான் நடக்கும். ஸோ 5 டேஸ் மாத்திரம் மார்னிங்கில் உங்கள் டைம் ஒதுக்கி வாங்க. உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இதுக்கப்புறம் நிறைய சேஞ்ச் ஆகும். இந்த பேட்சில் படித்தவங்க நிறைய பேர் ஊழியக்காரராக மாறி இருக்காங்க, நிறைய பேர் மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க, நிறைய பேர் ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறாங்க. நீங்களும் ஷைன் ஆகணுமா? Don't miss to be a part of it. Coming Sunday start ஆகுது, இமீடியட்டாக ஃபில் பண்ணுங்கள். God bless you.